அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விசுவாசி ஐப்பசி 13 இன்று வியாழக்கிழமை, ஆங்கில வருடம் October 30, 2025. இன்று நவமி கடைபிடிக்கப்படுகிறது. அதே போல் இன்று மேல்நோக்கு நாள். நவமி என்றால் நவ கிரகங்களும் அதில் ஐக்கியம். நவமியில் எந்த ஒரு செயலை செய்தாலும் அது 100% வெற்றியை தேடித்தரும். ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது, ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறது, ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறது, ஒரு டீ கடை ஆரம்பிக்கிறது, எதுவாக இருந்தாலும் ஒரு சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிக்கிறது, இந்த நவமியை பயன்படுத்தினா 100% வெற்றி கிட்டும். அதுவும் இன்று வியாழக்கிழமையில் நவமி வருவதால் இன்னும் அற்புத பலன். இந்த வியாழக்கிழமையில் இந்த யமகண்டத்தில் பயன்படுத்தி ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்தா அற்புத பலன்களை நம்மளால் பெற முடியும். இந்த வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா யமகண்டம் 6 7:30, அதாவது 6 மணி 7:30 காலையில். இந்த டைமில் ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கக்குள்ள அந்த ஜாதகர் எந்த தொழில் ஆரம்பித்தாலும் சரி அற்புத வளர்ச்சியை பெற முடியும். அதே போல் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணாலும் இந்த நாளில் அந்த வீடு அற்புத சக்தியை பெற்று அந்த வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் அனைத்து சந்தோஷத்தையும் கொடுத்து அவங்கள வாழ வைக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா குருவும் கேதுவும் ஒரு ஜாதக கட்டத்தில் இணைஞ்சாங்கன்னா, அதுவும் கேந்திரத்தில் இணைஞ்சாங்கன்னா அந்த ஜாதகரை கையில் பிடிக்கவே முடியாது. அவ்வளோ அறிவுத்திறனோட அந்த ஜாதகர் அற்புத பலன்களை பெற்று மிகவும் சிறப்பான வசதியான கோட்டீஸ்வர வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு ஏற்படும். ஏழ்மையில் பிறந்திருந்தாலும் அந்த ஜாதகருடைய வளர்ச்சியை யாராலுமே தடுக்க முடியாது. யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சி அடையக்கூடிய ஜாதக அமைப்பு இது சில பேருக்கு மட்டுமே அமையும்.
கருத்தில் கொள்ளுங்க. இப்போ கேந்திரத்தில் இல்லாமல் சாதா இடத்துல கேதுவும் குருவும் இணைஞ்சிருந்தாங்கன்னா அவருடைய வாழ்க்கை ஏழ்மை நிலையில் இருந்தாலும் நடுத்தரமாக வாழக்கூடிய வாழ்க்கையை அந்த ஜாதகரால் பெற முடியும். ஆனால் கேந்திரத்தில் அமைந்திருந்தால் அது ராஜயோக வாழ்க்கையே அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். முதலமைச்சராக்கும், மந்திரியாக்கும், பிரதமராக்கும், குடியரசுத் தலைவராக்கும், யாராக வேணாலும் அந்த கேதும் குருவும் இணையக்குள்ள அந்த ஜாதகரை மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பு அந்த குரு பகவான்கிட்டையும் கேது பகவான்கிட்டையும் இருக்குது. அதில் இது போல் வியாழக்கிழமையில் நவமி வரக்குள்ள இன்னும் அற்புத பலன்களை பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ இந்த நாளில் ஒரு ஜாதகர் இப்போ குழந்தை பிறக்குதுன்னா, அதுவும் கரெக்டாக இந்த யமகண்டத்தில் பிறக்குதுன்னா காலை 6 to 7:30 அந்த குழந்தை கண்டிப்பாக அபூர்வ மூலத்திறன் கொண்டு அனைவரும் வைக்கத்தக்க மாதிரி அது வாழ்க்கையை வாழும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:56 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். திதி இன்று காலை 5:32 வரை அஷ்டமி, பின்பு நவமி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் புனர்பூசம் பூசம். ராசி பார்த்தீங்கன்னா மிதுனம் கடகம். சந்திராசத்தை பொறுத்த மட்டும் ராசி 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த மிதுன ராசி மிதுன லக்கணம், கடக ராசி கடக லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டி இயக்கி கொண்டு மொபைல் பல்ல பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் சந்திராசி இருக்கக்குள்ள எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி விழிப்புணர்வோடு இருந்து உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளணும். நல்ல நேரம் காலை 10:45லேருந்து 11:45, மாலை வந்து இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15லேருந்து 1:15, மாலை 6:30லேருந்து 7:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவர்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அது கூட சேர்ந்து இந்த சுப ஓரை சேர்த்து பயன்படுத்தக்குள்ள அபூர்வ வளர்ச்சியை அந்த ஜாதகரால் பெற முடியும். இன்று வியாழக்கிழமை என்பதால் குரு பகவானே இன்றைய ஓரநாதன், அவரே இன்றைய கதாநாயகன். குரு ஓரை பார்த்தீங்கன்னா காலை 6 to 7, இரவு மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த வியாழக்கிழமையில் இந்த 6 to 7:30 யமகண்டம் வருது. இன்று வியாழக்கிழமை வர அதிலேயே குரு ஓரையம் வருது. அற்புத சக்திகள் நிறைந்தது இந்த 6லேருந்து 7:30. எந்த ஒரு சுபகாரியத்துக்கும் இந்த டைமை பயன்படுத்திங்கன்னா, அதுவும் வியாழக்கிழமையில் மிக மிக நீங்கள் எதை ஆரம்பிக்கிறீங்களோ அது பல மடங்கு வளர்ச்சியடையும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ குளிகன் வந்து காலை 9லேருந்து 10:30, சூலம் வந்து தெற்கு. கோயிலுக்கு சென்றால் தெற்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கு ஏற்றணும். ஏன்னா இன்று தெற்கு தசநாதர் வழி நடத்துவதால் அவர் வழியிலேயே சென்றால்தான் நம்மளுடைய ஆசைகள், எண்ணங்கள், கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நலமான நாள், சிறப்பான நாள், முயற்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவியே ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை உயரும். அற்புதமான நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நன்மையான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள், அற்புதம். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நற்செய்திகள் வீடு தேடி வரக்கூடிய நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ளம் மகிழக்கூடிய நாள். கடகராசியை பொறுத்த மட்டும் பணவரியும் பொருள் வரியும் மன கஷ்டம், தடங்கள், போட்டி பொறாமைகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வணங்கிட்டு இதனால் நீங்கள் செலவு செய்யுங்க. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். எந்த ஒரு செயலை செய்தாலும் உங்கள் புத்தி கூர்மையும் ஆர்வமும் இந்த நாளில் பளிச்சுன்னு வெளிப்படும். மற்றவர்கள் உங்களுடைய அபூர்வ ஆற்றலை பார்த்து அவங்க ஆச்சரியப்படக்கூடிய சூழ்நிலையை இந்த நாள் ஏற்படுத்தி தரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அற்புதமான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் கோபம் அதிகமாக வரும். அதனால் கோபத்தை அடக்கி இன்று அமைதி காத்து சாந்தமாக இருங்க. அப்போது இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக அமையும். துலா ராசியை பொறுத்த மட்டும் செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவுகளை சுப செலவாக மாற்றிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக அமையும். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் ஒரு மனக்குழப்பம், மன தெளிவின்மை, மனதில் இன புரியாத ஒரு பயம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த நாளில் அதிகம். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் வெற்றி மேல் வெற்றி தான். அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவியே ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். அலுவலகத்திலையும் மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நாள், சிறப்பான நாள்.
மகர ராசியை பொறுத்த மட்டும் மன வேதனைகளும் சோதனைகளும் துன்பங்களும் பண விரயங்களும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் மிகவும் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சொல்ல மிக கவனமாக செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டு வண்டி இயக்கிக்கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். நீங்கள் இந்த நாளில் ஒரு அறிவு கூர்மையாகவும் ஒரு சுறுசுறுப்பாகவும் ஒரு விவேகமும், அதாவது உங்களுடைய செயல் பளிச்சுன்னு தெரிகிற போல புத்தி கூர்மை அனைவரையும் ஆச்சரியப்பட கூட அற்புத பலன்களை இன்று கும்பராசிக்காரர்கள் பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. உங்களுடைய வேகத்தில் ஒரு விவேகம் இருக்கும், பேச்சில் ஆற்றல் பறக்கும், அனைவரும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இன்று உங்களுடைய செயல்பாடு இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு இன்று மிக மிக அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். மீனராசியை பொறுத்த மட்டும் அடுத்தவனுடைய கருணை, பரிவு, உதவி, இரக்கம் இதெல்லாம் தேவைப்படும் நாள். அதனால் மிகவும் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசாதீங்க. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். இப்போ இந்த மிதுன ராசிக்கும் கடக ராசிக்கும் சந்திராசி இருப்பதாக கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சல் கவனமாக செல்லுங்க. விழிப்புணர்வோடு இருங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.